அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை தொடராக பார்த்து வருகிறோம். அதிலே ஒவ்வொரு வகுப்பிலே ஒவ்வொரு செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைக்கு வகுப்பிலே நாம் பார்க்கவிருக்கின்ற தலைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது, அவர்களுடைய அந்த சொல்லை சுன்னாவை பின்பற்றுவதிலே ஒரு முஸ்லீம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்ன, எந்த எவ்வளவு முக்கியத்துவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தைகளுக்கும் நடைமுறைகளுக்கும் நாம் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் இந்த வகுப்பிலே பார்க்கவிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக அனுப்பியிருக்கிறான். அவர்களுக்கு ஒரு வேதத்தையும் கொடுத்திருக்கிறான். அந்த வேதம் திருமறை குர்ஆன். இந்த குர்ஆனிலே பல்வேறுபட்ட சட்டத்திட்டங்கள் நடைமுறைகள் எல்லாம் வகுத்து அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குர்ஆனிலே இருக்கக்கூடிய அந்த செயல்களை, சட்டங்களை, நடைமுறைகளை நடைமுறைப்படுத்தி காட்டியவர்கள், செயல்முறைப்படுத்தி காட்டியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்று கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனாகவே வாழ்ந்தார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் குர்ஆனின் அடிப்படையில் இருந்தது, குர்ஆனாக இருந்தது என்று சொல்லுகிறார்கள். அப்ப அந்த குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு நடைமுறைகளையும் நமக்கு செயல்படுத்தி வடிவம் கொடுத்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகிறான், நீங்கள் ஐந்து நேரம் என்ன செய்யுங்கள், தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுகிறான். அப்ப இந்த தொழுகையை எப்படி நிறைவேற்றுவது, தொழுகையிலே என்ன என்ன காரியங்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டும், ஒவ்வொரு தொழுகையையும் எந்தெந்த நேரத்தில் தொழ வேண்டும், ஒவ்வொரு தொழுகையும் எத்தனை எத்தனை ரக்காத்துகள் தொழ வேண்டும், ஒவ்வொரு தொழுகையிலும் எத்தனை ருக்கு சுஜூது செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்களை அந்த தொழுகையிலே ஓத வேண்டும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செயல்முறைப்படுத்தி காட்டினார்கள். அதே போன்று நோன்பு, நோன்பு தொடர்பான செய்திகள், எவ்வாறு நோன்பு நோற்க வேண்டும், என்ன விஷயங்கள் எல்லாம் நோன்பை முறிக்கக்கூடியதாக இருக்கிறது, எந்த விஷயங்கள் நோன்பை முறிக்காது, எப்பொழுது ஒரு முஸ்லீம் நோன்பை தொடங்க வேண்டும், எப்பொழுது விட வேண்டும், நோன்பு தொடர்பாக முக்கியமான விஷயங்கள் செயல்பாடுகள் எல்லாம் என்னென்ன இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்படுத்தி காட்டினார்கள்.
அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் தொடர்பான விஷயங்கள், உம்ரா தொடர்பான விஷயங்கள், இல்லற விஷயங்கள், மக்களோடு நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்று சொல்லி குர்ஆனிலே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதோ, சட்டத்திட்டங்கள் எல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றையும் நமக்கு நடைமுறைப்படுத்தி காட்டிச் சென்றவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆணாயிரும் பெண்ணாயிரும் அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுடைய சொல்லை மீறி தன்னுடைய மனோ இச்சையை என்ன செய்யக்கூடாது, பின்பற்றக்கூடாது. அவர்களுடைய வார்த்தைகளை நிராகரிக்கக்கூடாது. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதை இல்லா வ ரசூலிஹி. அதாவது ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் நீங்க என்ன செய்யுங்க, கட்டுப்பட்டு நடங்கள். அவர்களை முந்தி நீங்க என்ன செய்யாதீங்க, ஒரு விஷயத்தை செய்யாதீர்கள். உங்களுடைய மனதில் தோன்றியதை எல்லாம் மார்க்கமாக நீங்கள் செயல்படுத்தாதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அதே போன்று மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும். அதாவது ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உங்களுடைய நபிக்கு முன்னால் உங்களுடைய குரலை என்ன செய்யாதீர்கள், உயர்த்தாதீர்கள், உயர்த்தாதீர்கள். லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, நபியினுடைய குரலுக்கு முன்னால் உங்களுடைய குரலை நீங்க என்ன செய்யாதீங்க, உயர்த்தி பேசாதீர்கள். அவங்கள்ட்ட அதிகமாக அவருடைய குரலுக்கு மேல நீங்க பேசாதீங்க, அவர்களுடைய சொல்லை மீறி பேசாதீர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே நமக்கு வழிகாட்டுகிறான். அதே ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், இறை நம்பிக்கையாளர்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, கட்டுப்படுங்கள். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், உங்களுடைய ரசூல் எதை உங்களுக்கு ஏவுகிறாரோ, எதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறாரோ அதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள். எதை விட்டும் உங்களை தடுக்கிறாரோ அதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள்.
இது முக்கியமான ஒரு விஷயம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை பின்பற்றுவதிலே, அவர்களுடைய வழிமுறைப்படி நாம் நடப்பதிலே முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயங்களுக்கு தடையில்லை என்று சொன்னார்களோ, எதை நீங்கள் செய்யலாம் இது ஹராம் இல்லை என்று சொன்னார்களோ அந்த விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் செய்யாதீர்கள் என்று சொன்னார்களோ அதை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு நம்முடைய மனோ இச்சையின்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வார்த்தையை மீறி நாம் செயல்பாடுகளிலே ஈடுபட்டு ஈடுபடுகிறோம் என்று சொன்னால், அல்லது அவர்களுடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்காமல் கண்ணியம் கொடுக்காமல் நாம் நம்முடைய இஷ்டப்படி வாழ்கிறோம் என்று சொன்னால், அவர் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய பார்வையில் பாவியாகத்தான் கருதப்படுவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக தெளிவாக சொல்லுகிறான், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்க என்ன செய்யுங்க, கட்டுப்பட்டு நடங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக தெளிவாக சொல்லுகிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எல்லா விஷயங்களிலும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வழிமுறையை சொல்லி தந்திருக்கிறார்கள். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எது அனுமதிக்கப்பட்டது, எது அனுமதிக்கப்பட்டது இல்லை, ஒவ்வொரு காரியங்களிலும் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்ற வரையறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ், உங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்ப வேண்டும் என்று, நீங்கள் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற வேண்டும் என்று விரும்பினீர்களானால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். நான் என்ன வழிமுறையை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேனோ, எதை அல்லாஹ்விற்கு பிடித்தமான வழி என்று சொல்லியிருக்கிறேனோ அந்த வழியை நீங்கள் பின்பற்றி நடங்கள். யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை என்ன செய்வான், நேசிப்பான். அதோடு மட்டுமல்லாமல் சொல்லுகிறார்கள், வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களை நேசிப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுவான். அப்ப அல்லாஹ்வுடைய நேசம் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹுவால் மன்னிக்கப்பட வேண்டும், மக்ஃபிரத்தை பெற வேண்டும் என்று நினைத்தால் நீங்க என்ன செய்ய வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லை பின்பற்றி நடக்க வேண்டும்.
அவர்களுக்கு மாற்றமாக இந்த உலகத்திலே என்ன செய்யக்கூடாது, வாழக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வசனத்தின், அல்லாஹ்வே வசனம் இறக்கி என்ன செய்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பின்பற்றினீர்கள் என்று சொன்னால், அவர்களுடைய சொல்படி இந்த உலகத்திலே வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால், நான் உங்களை நேசிப்பேன், உங்களுடைய பாவங்களை நான் மன்னிப்பேன், இன்பமயமான மறுமை நிலையான அந்த சுவன வாழ்க்கையை நான் உங்களுக்கு கொடுப்பேன், நரகத்தை விட்டும் உங்களை பாதுகாப்பேன் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி கொடுக்கிறான். அப்போ நம்முடைய வாழ்க்கை பயணம் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களுடைய வழிமுறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எந்த நடைமுறைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்தார்களோ அந்த நடைமுறைகளை எடுத்து செயல்படுத்தக்கூடியவர்களாக ஒவ்வொரு முஸ்லீமான ஆணும் பெண்ணும் இருக்க வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். எவரும் இறை நம்பிக்கையாளராக மாற முடியாது, உங்களில் யாருமே இறை நம்பிக்கையாளராக மாற முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களுடைய பெற்றோர்களை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் நேசிக்காத வரை நீங்கள் ஒரு முழுமையான இறை நம்பிக்கையாளனாக ஆக முடியாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ நாம் முழுமையாக ஒரு ஈமான்தாரியாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொன்னால் எல்லோரையும் விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் நமக்கு என்ன நடைமுறைகளை சுன்னாக்களை சொன்னார்களோ அவற்றை எடுத்து நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக, அவர்களுடைய சொல்லை செயலை நடைமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களாக ஒரு முஸ்லீமான ஆணும் பெண்ணும் வாழ்வாரேயானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முஹப்பத்தை நாம் பெற்றுவிட முடியும். நாம் முஹப்பத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முஹப்பத்தை பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை எளிதாக நாம் அடைந்து விடலாம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மறுமை நாளிலே நிலையான உன்னதமான இன்பமயமான அந்த சுவனச் சோலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி கொடுப்பான். அப்படிப்பட்ட நன்மக்களாக நாம் வாழ வேண்டும். அதற்குரிய முயற்சியை நாம் செய்ய வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.